Praise the Lord. <clears throat> Good morning everyone. ஆண்டவர் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாள் ஆசீர்வாதமாக மகிழ்ச்சியாக இருக்க என்னுடைய ஜெபமும் வாழ்த்துக்களும் உங்களுக்கு உண்டு. இந்த நாள் நம்முடைய தியானத்திற்காக ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 37வது வசனம். ஆதியாகமம் 41:37. இந்த வார்த்தை பார்வோனுடைய பார்வைக்கும் அவன் ஊழியக்காரர் எல்லாருடைய பார்வைக்கும் நன்றாய் கண்டது. இந்த வார்த்தை பார்வோனுடைய பார்வைக்கும் அவன் ஊழியக்காரர் எல்லாருடைய பார்வைக்கும் நன்றாய் கண்டது. அன்பானவர்களே, கடந்த நாளிலே யோசேப்பினுடைய வாழ்க்கையை குறித்து தான் நாம் பார்த்தோம். யோசேப்புடைய வாழ்க்கையிலே தேவன் எவ்விதம் செயல்பட்டார், குறிப்பாக தன் தகப்பன் வீடு யாவையும் மறக்கும்படி செய்தார் என்று சொல்லி மனாசே என்று பெயரிட்டான் என்று வாசித்தோம். எப்பொழுது தகப்பனுடைய வீட்டை விட்டு வந்தாரோ அப்பொழுது தேவன் இடைபட ஆரம்பித்தார் என்று சொல்லி பார்த்தோம். இப்பொழுதும் பாருங்க, சிறைச்சாலையில் வாழ்க்கைக்கு அப்புறம் சிறைச்சாலையில் கிட்டத்தட்ட ஒரு 13 வருடங்கள் அவர் இருந்து நன்கு உருவாக்கப்பட்டு இப்போ வெளியில வருகிறார். இப்பொழுது ராஜாவினுடைய சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுவதற்காக அவர் வெளியில வருகிறார். சிறையிலே அவர் வாழ்ந்த நாட்களிலே நிறைய காரியங்களை அவர் கற்றுக்கொண்டார். பொறுமையா எப்படி இருப்பது என்று கற்றுக்கொண்டார். காத்திருப்பது என்றால் என்ன என்பதை அவர் கற்றுக்கொண்டார். சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுவது என்றால் என்ன என்பதை அவர் கற்றுக்கொண்டார். உறவினர்களை, குடும்பத்தாரை விட்டு தனிமையாய் இருப்பது என்ன என்பதை கற்றுக்கொண்டார். இப்படி நிறைய விஷயங்களை அவர் கற்றுக்கொண்டு நாம் பார்க்கிறோம், கர்த்தர் யோசேப்போட இருந்தார். இதுவரை அப்படி சொல்லப்படாத ஒரு காரியம், சிறைக்கு வந்த பிற்பாடிலிருந்து, அவன் போத்திபாருடைய வீட்டுக்கு வந்த பிற்பாடிலிருந்து கர்த்தர் அவனோடு இருக்கிறதை இந்த அதிகாரங்களிலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் அவரோடு இருக்கிறதுனாலே, இருந்ததினாலே கர்த்தருடைய சத்தத்தையே அவர் கேட்டு, அப்பாவுடைய சத்தத்தை கேட்கல, அம்மாவுடைய சத்தத்தை கேட்கல, சகோதரர்களுடைய சத்தத்தை கேட்கல, மனுஷ உறவினர்கள் தான் நேசித்த ஒருவருடைய சத்தமும் பேச்சுவார்த்தையும் துணையும் அவர்களுக்கு இல்லை. ஆனா முழுக்க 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 கர்த்தருடைய சத்தத்தையே அவர் கேட்டதுனால என்ன நடந்துதான், கேட்டு இப்போ பார்வோனுடைய அர்த்தத்தை, பார்வோனுடைய சொப்பனத்துக்கு அவர் அர்த்தத்தை சொல்லும் போது சொல்லி முடிச்சதும் சொல்றாங்க, இந்த வார்த்தை பார்வோனுடைய பார்வைக்கும் உன் ஊழியக்காரர் எல்லாருடைய பார்வைக்கும் நன்றாய் கண்டது. யோசேப்பு சொன்ன அந்த விளக்கம், யோசேப்பு சொன்ன அந்த சொப்பனத்தினுடைய அர்த்தம் எல்லாருக்கும் எப்படி இருந்ததாம்? நன்றாக இருந்ததாம். கொஞ்சம் யோசித்து பாருங்க, ஒரு 13 வருடத்துக்கு முன்னால அவன் போத்திபாருடைய மனைவியை தவறாக, போத்திபாருடைய மனைவியிடம் தவறாக நடந்து கொண்டான் என்று ஒரு பொய் குற்றச்சாட்டை அவன் மீது சாட்டிய பொழுது அப்பொழுதும் அவன் பேசியிருப்பான், ஐயா நான் ஒன்றுமே செய்யவில்லையா, என்மேல் தவறு எதுவுமே இல்லை ஐயா, என்னை விட்டு விடுங்கள் ஐயா, எனக்கும் இந்த காரியத்திற்கும் சம்பந்தமே இல்லை. எவ்வளவோ கெஞ்சியிருப்பான் தானே, எவ்வளவோ பேசியிருப்பான் தானே. அப்பொழுதெல்லாம் அவனுடைய வார்த்தைகள் எடுபடவில்லை. அப்பொழுதெல்லாம் அவனுடைய வார்த்தைகள் மற்றவர்களுக்கு நன்றாய்ப்படவில்லை. ஒரு விசாரணை இல்லாமலா கொண்டு ஜெயிலே போட்டிருப்பார்கள், பல கோணங்களில் விசாரித்திருப்பார்கள் தானே. ஆனால் அப்பொழுது அவன் பேசின வார்த்தைகள் எடுபடவில்லை. ஆனால் இப்பொழுதோ அவன் பேசினது எல்லாருக்கும் நன்றாய் கண்டது என்று வாசிக்கிறோம். காரணம் என்ன? அன்றைக்கு அவன் தவறே செய்யாமல் இருந்தாலும், தப்பே செய்யாமல் இருந்தாலும், அவனுடைய வார்த்தையை கண்டுகொள்வதற்கு, அவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கு யாரும் இல்லை. காரணம் என்ன தெரியுமா? அன்றைக்கு தேவனுடைய தொடர்பு அவனுக்கு அதிகமாக இல்லை. ஆனால் இப்பொழுதோ தேவனுடைய தொடர்பிலே அவன் அதிகமாக நிலைத்திருந்தபடியினாலே, எப்பொழுதும் அதை கேட்டுக்கொண்டே இருந்தபடியினாலே, இப்பொழுது அவன் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் எல்லாம் மகிமை நிறைந்ததாகவும் கிருபை நிறைந்ததாகவும் அதிகாரம் நிறைந்ததாகவும் சத்தியம் உள்ளவைகளாகவும் இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் வேலை பார்க்கும் இடத்திலே அல்லது நீங்கள் ஊழியம் செய்யும் இடத்திலே உங்களிடத்தில் ஆலோசனை கேட்க வருகிற ஜனங்களுக்கு நீங்கள் கொடுக்கும் வார்த்தைகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? உங்கள் வார்த்தைகள் அங்கீகரிக்கப்படுகிறதா? உங்கள் வார்த்தைகள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதா இருக்கிறதா? அல்லது உங்கள் வீட்டிலேயே நீங்கள் ஒரு மனுஷியா மனுஷனா உங்களை யாராவது மதிக்கிறாங்களா? ஒரு சின்ன வார்த்தை கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க பிரதர் என்னைய, நான் என்ன சொன்னாலும் எடுபட மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இன்னைக்கு சொல்றேன், கர்த்தரோட இருங்க, கர்த்தரோட அதிகமாக பேசி பாருங்க. உங்க வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் கர்த்தர் அங்கீகரிப்பார். மனுஷர்கள் அங்கீகரிக்கும்படி கர்த்தர் செய்வார். உங்கள் வார்த்தைகள் பிறரால் ஏற்றுக்கொள்ளப்படாததா இருக்கலாம், நீங்கள் மற்றவர்களால் ஒதுக்கப்பட்டவர்களாக இருக்கலாம். அன்றைக்கு பேதுரு எப்படா இப்படி பேசுறாரு? பேதுரு பிரசங்கத்தை கேட்டு எல்லாரும் இருதயத்துல குத்தப்பட்டார்கள். 3000 பேர் மனம் திரும்பினார்கள். அப்போ ஒரு காரியத்தை கண்டுபிடிச்சாங்க, இவன் படிப்பறியாதவன் பேதை, ஆனா இவ்வளவு அழகா பேசுறானே. காரணம், அவர்கள் இயேசுவோடு கூட இருந்தவர்கள் என்று அறிந்து கொண்டார்கள். இயேசுவோடு இருப்பாயானால், மனுஷர்களோடு பேசுற பேச்சை குறைச்சி இயேசுவோடு அதிகமாய் பேசுவாயானால் உன் வார்த்தைகள் எல்லாம் எஃபெக்டிவா இருக்கும். உன் வார்த்தைகள் எல்லாம் மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதா இருக்கும். நீ குடும்பத்தில் நீ என்ன ஒரு ஆலோசனை சொல்லா கூட உன்னைய தேடி வருவாங்க. இவன் சொல்ற ஆலோசனை பரவாயில்லையா, நல்லா இருக்கே, சூப்பரா இருக்கே, இந்த ஆலோசனை இது வரைக்கும் யாரும் எங்கும் சொல்லலையேன்னு சொல்லுவாங்க. யோசேப்பின் வார்த்தைகள் பார்வோனுக்கும் ஊழியக்காரருக்கும் நன்றாய் கண்டது. அன்னையில இருந்து அதுக்கப்புறம் தன் வாழ்நாள் முழுவதும் யோசேப்பு சொல்றது தாங்க சட்டம்.
கர்த்தர் அப்படி மாற்றிவிட்டார். உங்கள் வார்த்தைகளை அங்கீகரிக்க பண்ணுவார். உங்கள் வார்த்தைகளை கனமுள்ளதாக கர்த்தர் மாற்றுவார். ஜெபம் பண்ணுவோமா? நல்ல பிதாவே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அன்றைக்கு யோசேப்பினுடைய வார்த்தைகள் அங்கீகரிக்கப்பட்டது. ஒரு காலத்திலே அவனுடைய வார்த்தைகள் ஏற்றுக்கொள்ளப்படாமல் அவன் சிறையிலே தள்ளப்பட்டான். ஆனால் இப்பொழுதோ அவன் சொல்வதைத்தான் எல்லாரும் செய்கிறார்கள். பார்வோன் சொல்றான், உன் வாக்கின்படியே அனைவரும் அடங்கி நடக்க கடவர்கள் என்று உத்தரவிட்டதை நாங்கள் பார்க்கிறோம். எங்களையும் அவ்வாறு மாற்றும். இன்னைக்கு அற்பமாய் எண்ணப்பட்டவர்களாய், ஒதுக்கப்பட்டவர்களாய், புறக்கணிக்கப்பட்டவர்களாய், நான் சொன்னா யாரு கேட்பா என்று நினைக்கிறவர்களாய் இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவரே, இந்த சத்தியத்தை கேட்கிறவர்கள் கர்த்தருக்கு தங்களை அர்ப்பணித்து ஆண்டவரே, அவர்கள் குடும்பத்திலே, சமுதாயத்திலே, வேலை பார்க்கும் இடத்திலே மதிக்கப்படுகிறவர்களாய் கர்த்தர் மாற்றும், ஆசீர்வதியும். இந்த நாளுக்கு எல்லா தீமைக்கும், இந்த நாளின் எல்லாவித தீமைக்கும் விலக்கி காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.